Sivakamiyin Sabatham பாகம் 4, 8ஆம் அத்தியாயம். வானமாதேவி. அன்றைய இரவை காஞ்சிவாசிகள் பகலாகவே மாற்றிக்கொண்டிருந்தார்கள். காஞ்சி நகரில் வாழ்ந்த 5 லட்சம் ஜனங்களில் கைக்குழந்தைகளைத் தவிர யாரும் அன்றிரவு உறங்கவில்லை. நகரமெங்கும் வீதி விளக்குகள் ஜெகஜோதியாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. யானைப்படைகளும் குதிரை படைகளும் காலாட்படைகளும் வெண்புரவிகள் பூட்டிய ரதங்களும் வரிசை வரிசையாக நின்றன. பொழுது புலரும் சமயத்தில் அரண்மனை வாசலில் வந்து சேர்வதற்கு ஆயத்தமாக அவை அணிவகுக்கப்பட்டு வந்தன. மறுநாள் காலையில் சக்கரவர்த்தி போருக்கு புறப்படும் வைபவத்தை முன்னிட்டு நகரமாந்தர்கள் இரவெல்லாம் கண்விழித்து வீதிகளையும் வீட்டு வாசல்களையும் அலங்காரம் செய்தார்கள். முற்றிய தார்களையுடைய வாழை மரங்களையும் செவ்விளநீர் குலைகளையும் தோரணங்களையும் திரைச்சீலைகளையும் தென்னங்குருத்து கூந்தல்களையும் எங்கெங்கும் தொங்கவிட்டார்கள். ஒவ்வொரு வீட்டின் உச்சியிலும் ரிஷபக் கொடியை பறக்கவிட்டார்கள். பெண்மணிகள் வீட்டு திண்ணைச் சுவர்களுக்கு வர்ணப்பட்டைகள் அடித்தார்கள். தெருவாசல்களில் சித்திர விசித்திரமான கோலங்களை போட்டார்கள். பெரும்பாலும் போர்க்களக் காட்சிகளே அந்த கோலங்களில் அதிகமாக காணப்பட்டன. யானை வீரர்களும் குதிரை வீரர்களும் வாள்களும் வேல்களும் தரித்த காலாள் வீரர்களும் அக்கோலங்களில் காட்சியளித்தனர். ஒரு கோலத்தில் 5 ரதங்களிலே பஞ்சபாண்டவர்கள் தத்தம் கைகளில் வளைத்த வில்லும் பூட்டிய அம்புமாக காட்சி தந்தார்கள். இன்னொரு கோலத்தில் ராம லக்ஷ்மணர்கள் தசகண்ட ராவணனுடன் கோர யுத்தம் செய்யும் காட்சி தென்பட்டது. மற்றொரு கோலத்தில் மகாரதர்கள் பலருக்கு மத்தியில் அபிமன்யு தன்னந்தனியாக நின்று போராடும் காட்சி தோன்றியது. ஆஹா! காஞ்சி நகரத்து பெண்மணிகள் பாரத நாட்டு வீரர் கதைகளை நன்கு அறிந்திருந்ததோடு சித்திரக்கலையிலும் மிக வல்லவர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. சக்கரவர்த்தியின் அரண்மனையிலும் அன்றிரவெல்லாம் ஒரே கலகலப்பாயிருந்தது. அரண்மனை வாசலிலும் நிலாமுற்றத்திலும் அலங்காரங்கள் செய்யப்பட்டன. வாழை மரங்களும் தோரணங்களும் கட்டினார்கள். செக்கச் சிவந்த மலர் கொத்துகளோடு கூடிய தொண்டை கொடிகளை கட்டுக்கட்டாய் கொண்டு வந்து நெடுகிலும் கட்டி தொங்கவிட்டார்கள். நிலாமுற்றத்தில் வாள்களையும் வேல்களையும் நெய் தடவி தேய்த்து தீட்டி கண்கள் கூசும்படி மின்னச் செய்தார்கள். யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் பூட்ட வேண்டிய ஆபரணங்களுக்கு மெருகு கொடுத்து பளபளக்கச் செய்தார்கள். வீதிகளிலும் அரண்மனை வாசலிலும் இப்படியெல்லாம் அல்லோல கல்லோலமாயிருக்க அரண்மனையின் அந்தப்புறத்துக்குள்ளே மட்டும் அமைதி குடிகொண்டு நிசப்தமாயிருந்தது. அங்குமிங்கும் முக்கிய காரியமாகச் சென்ற தாதிகள், அடிமேல் அடி வைத்து மெல்ல நடந்தார்கள். ஒருவருக்கொருவர் பேசும்போது காதோடு வாய் வைத்து மிகவும் மெதுவாக பேசினார்கள். இதன் காரணம், அச்சமயம் சக்கரவர்த்தி அந்தப்புறத்துக்கு வந்து தமது பட்ட மகிஷியிடம் விடைபெற்று கொண்டிருக்கிறார் என்று அவர்களுக்கெல்லாம் தெரிந்திருந்ததுதான். இதுவரையில் நாம் பிரவேசித்தறியாத பல்லவ சக்கரவர்த்தியின் படுக்கை அறைக்குள்ளே சந்தர்ப்பத்தின் முக்கியத்துவத்தை கருதி நாமும் இப்போது போய் பார்ப்போம். நீல பட்டு விதானத்தாலும் முத்துச்சரங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த தந்தனை கட்டில் பஞ்சனை மெத்தை மீது சக்கரவர்த்தி அமர்ந்திருக்கிறார். அவருக்கெதிரில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் பட்டமகிஷி பாண்டியராஜன் குமாரி வானமாதேவி மிக்க மரியாதையுடன் நின்று கொண்டிருக்கிறாள். சற்று தூரத்தில் திறந்திருந்த வாசற்படியின் வழியாக பார்த்தால் அடுத்த அறையிலே தங்க கட்டில்களில் விரித்த பட்டு மெத்தைகளிலே பல்லவகுமாரன் மகேந்திரனும் அவன் தங்கை குந்தவியும் நிம்மதியாக தூங்குவது தெரிகிறது. 9 வருஷத்துக்கு முன்னால் மாமல்லரை மணந்து பல்லவ சிம்மாசனத்துக்குரியவளான பாண்டியகுமாரி வானமாதேவியை முதன் முதலில் இப்போதுதான் நாம் நெருங்கி நின்று பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது பாண்டிய நாட்டு பெண்ணின் அழகை பற்றி கவிகளிலும் காவியங்களிலும் நாம் படித்திருப்பதெல்லாம் நினைவிற்கு வருகிறது. அந்த அழகெல்லாம் திரண்டு ஒரு உருவம் பெற்று நம் முன்னால் நிற்கிறதோ என தோன்றுகிறது. அவளுடைய திருமேனியின் நிறம் செந்தாமரை மலரின் கண்ணுக்கினிய செந்நிறத்தை ஒத்திருக்கிறது. அவளுடைய திருமுகத்தில் உள்ள கருவிழிகளோ அன்றலர்ந்த தாமரை மலரில் மொய்க்கும் அழகிய கருவண்டுகளை ஒத்திருக்கின்றன. இதென்ன அறியாமை! வானமாதேவியின் சௌந்தரியத்தையாவது நாம் வர்ணிக்கவாவது? தபசிகளுக்குள்ளே மிக கடும் தபசியான சிவபெருமானுடைய தவம் கலைவதற்கு எந்த திவ்ய சுந்தராங்கி காரணமாயிருந்தாலோ, எவளுடைய மோகன வடிவத்தைக் கண்டு அந்த ருத்ரமூர்த்தியின் கோபாக்னி தணிந்து உள்ளம் குளிர்ந்ததோ, அத்தகைய உமாதேவி பூமியில் அவதரிக்க திருவுளங்கொண்ட போது மதுரை பாண்டியராஜனுடைய குலத்தை அல்லவா தேர்ந்தெடுத்தாள். சுடுகாட்டில் பூதகணங்களுக்கு மத்தியில் சாம்பலை பூசிக்கொண்டு பீபத்ச நடனம் புரிந்த எம்பெருமான் மண்டை ஓடு முதலிய தன்னுடைய கோர ஆபரணங்களையெல்லாம் அகற்றிவிட்டு சுந்தரேஸ்வரராக உருக்கொண்டு எந்த சகல புவன சுந்தராங்கியை தேடி வந்து மணம் புரிந்தாரோ அந்த பார்வதி தேவி பிறந்த குலமல்லவா பாண்டிய குலம். அப்பேற்பட்ட குலத்தில் உதித்த வானமாதேவியின் சௌந்தரியத்தை நம் போன்றவர்களால் வர்ணிக்க முடியுமா? தேவி, புறப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நாளை சூரியன் உதயமாகும்போது நானும் போருக்கு பிரயாணமாவேன் என்றார் சக்கரவர்த்தி.
வானமாதேவி மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லை. அவளுடைய கண்களின் ஓரத்திலே இரு கண்ணீர் துளிகள் ததும்பி நின்று தீபச்சுடரின் ஒளியில் முத்துக்களைப் போல் பிரகாசித்தன. திரும்பி வர எத்தனை காலம் ஆகுமோ தெரியாது. ஒருவேளை திரும்பி வருகிறேனோ என்னவோ, அதுவும் சொல்வதற்கில்லை. தேவி, உனக்கு பெரும் பொறுப்பை கொடுத்துவிட்டு போகிறேன். மகேந்திரனையும் குந்தவியையும் நீ கண்ணும் கருத்துமாய் வளர்த்து வர வேண்டும். இந்த பல்லவ ராஜ்யத்தை பாதுகாத்து மகேந்திரனுக்கு வயது வந்ததும் அவனிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்று மாமல்லர் கூறியபோது, அதுவரை தலை குனிந்து நின்று கொண்டிருந்த வானமாதேவி சக்கரவர்த்தியின் காலடியில் அமர்ந்து அவருடைய பாதங்களை கண்ணீரால் நனைத்தாள். தேவி, இது என்ன? வீரபாண்டியன் குலத்தில் உதித்தவள் கணவனை போர்க்களத்துக்கு அனுப்ப தயங்குகிறாயா என்று சக்கரவர்த்தி சிறிது பரபரப்புடன் கேட்டார். வானமாதேவி நிமிர்ந்து நோக்கி கூறினாள், பிரபு, அத்தகைய தயக்கம் எனக்கு சிறிதும் இல்லை. இந்த ராஜ்யத்தை பாதுகாத்து மகேந்திரனிடம் ஒப்படைக்கும் பொறுப்பும் எனக்கு நிச்சயமாய் ஏற்படாது. நான் பிறந்த மதுரை மாநகரில் ஜோசிய கலையில் தேர்ந்த நிபுணர்கள் பலர் உண்டு. அவர்கள் என்னுடைய மாங்கல்ய பலத்தை பற்றி ரொம்பவும் சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் சளுக்கரை வென்று வாதாபியை அழித்துவிட்டு வெற்றி வீரராக திரும்பி வருவீர்கள், சந்தேகமில்லை. பின் எதற்காக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் சிந்தின? உனக்கு என்ன துயர்? யாரால் ஏற்பட்டது? மனத்தை திறந்து சொல்ல வேண்டும் என்றார் மாமல்லர். சுவாமி, என்னுடைய மாங்கல்யத்தின் பலத்தை பற்றி சொன்ன அரண்மனை ஜோசியர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறார்கள். என் கழுத்திலே மாங்கல்யத்தோடு, என் நெற்றியிலே குங்குமத்தோடு மீனாட்சி அம்மனின் பாதமலரை நான் அடைவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை தாங்கள் திரும்பி வருவதற்குள் அவ்விதம் நேர்ந்து விடுமோ என்று எண்ணினேன். அதனாலேதான் கண்ணீர் வந்தது. தாங்கள் வெற்றி மாலை சூடி இந்த மாநகருக்கு திரும்பி வருவதை கண்ணால் பாராமல் வானுலகத்துக்கு போகக்கூட எனக்கு இஷ்டமில்லை என்று வானமாதேவி கூறிய போது மீண்டும் அவளுடைய விசாலமான நயனங்களிலிருந்து கலகலவென்று கண்ணீர் துளிகள் சிந்தின. அப்போது மாமல்லர் அந்த பாண்டியர் குல விளக்கை தமது இரு கரங்களாலும் தூக்கி கட்டிலில் தம் அருகில் உட்கார வைத்துக் கொண்டார். தமது வஸ்திரத்தின் தலைப்பினால் அவளுடைய கண்களில் பெருகிய கண்ணீரை துடைத்தார். தேவி, நானும் ஒரு ஜோசியம் சொல்லுகிறேன், கேள். புலிகேசியை கொன்று வாதாபியையும் அழித்துவிட்டு நான் வெற்றி மாலை சூடி திரும்பி வருவேன். திக்விஜயம் செய்துவிட்டு திரும்பி வரும் சக்கரவர்த்தியை காஞ்சி நகர்வாசிகள் கண்டு களிக்கும் பொருட்டு வெண்புறவிகள் பூட்டிய தங்க ரதத்திலே நான் ஏறி நகர்வலம் வருவேன். அப்போது என் அருகில் நீ வீற்றிருப்பாய். உன்னுடைய மடியில் மகேந்திரனும் என்னுடைய மடியில் குந்தவியும் அமர்ந்திருப்பார்கள். பிரபு, அத்தகைய ஆசையெல்லாம் எனக்கில்லை. தாங்கள் திக்விஜயத்திலிருந்து திரும்பி வருவதை கண்ணால் பார்க்கும் பேறு பெற்றேனானால் அதுவே போதும்.
தாங்கள் திரும்பி வந்த பிறகும் நான் இந்த பூமியில் இருக்க நேர்ந்தால் நான் இத்தனை நாளும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஸ்தானத்தை, தங்கள் அருகில் வீற்றிருக்கும் பாக்கியத்தை அதற்கு நியாயமாக உரியவளிடம் உடனே ஒப்புவித்துவிட்டு அகன்று விடுவேன். இந்த அரண்மனையில் தாங்கள் மனம் உவந்து ஒரு சிறு இடம் கொடுத்தால் இங்கேயே இருப்பேன். தங்கள் சித்தம் வேறு விதமாயிருந்தால் என் பிறந்தகத்துக்கு போய்விடுவேன் என்று வானமாதேவி கூறிய மொழிகள் மாமல்லரை தூக்கி வாரி போட்டன. தேவி, இது என்ன? இந்த 9 வருஷமாக ஒரு நாளும் சொல்லாத வார்த்தைகளை கூறுகிறாய். உன்னிடம் யார் என்ன சொன்னார்கள்? எதை எண்ணி இவ்வாறெல்லாம் பேசுகிறாய் என்று மாமல்லர் மனக்கிளர்ச்சியோடு வினவினார். சுவாமி, இந்த அரண்மனையிலும் இந்த மாநகரிலும் இந்த பல்லவ ராஜ்யத்தில் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் எனக்கு மட்டும் தெரியாமல் இருக்கும் என்றா நினைத்தீர்கள்? நீ எதை பற்றி சொல்லுகிறாய் என்பது இன்னமும் எனக்கு தெரியவில்லை. அரண்மனையிலும் ராஜ்யத்திலும் எல்லாருக்கும் தெரிந்த அந்த மர்மமான விஷயம்தான் என்ன என்று சக்கரவர்த்தி ஆர்வத்துடன் கேட்டார். மர்மம் ஒன்றுமில்லை பிரபு. தாங்கள் வாதாபிக்கு எதற்காக படையெடுத்துச் சொல்கிறீர்கள் என்பதை பற்றித்தான். எதற்காக படையெடுத்துப் போகிறேன்? அதை பற்றி நீ என்ன கேள்விப்பட்டாய் என்று மாமல்லர் கேட்டார். என் வாயினால் சொல்லத்தான் வேண்டுமா? ஆயனச்சிற்பியின் மகளை சிறை மீட்டு கொண்டு வருவதற்காக போகிறீர்கள். ஆஹா, உனக்கும் அது தெரியுமா? எத்தனை காலமாக தெரியும்? எப்படி தெரியும்? எத்தனையோ காலமாக தெரியும். 9 வருஷத்துக்கு முன்னால் நான் இந்த அரண்மனையில் பிரவேசித்த புதிதில் தாய்மார்களும் தாதிகளும் என்னை அடிக்கடி பரிதாபமாக பார்த்தார்கள். என்னை பற்றி ஒருவருக்கொருவர் அனுதாபத்துடன் பெருமூச்சு விட்டு கொண்டு பேசினார்கள். சிறிது சிறிதாக அவர்களுடைய பேச்சுக்களிலிருந்து நான் ஊகித்து தெரிந்து கொண்டேன். சுவாமி, நான் தங்களுடைய பட்டமகிஷியாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே தங்களுடைய இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பட்டமகிஷி வேறொருத்தி உண்டு என்று அறிந்து கொண்டேன். அப்படி தெரிந்திருந்தும் நீ என்னை ஒரு முறையாவது அந்த விஷயமாக கேட்கவில்லை. 9 வருஷத்தில் ஒரு முறையாவது என் மீது குற்றம் கூறி நிந்திக்கவில்லை. தேவி, கதைகளிலும் காவியங்களிலும் எத்தனையோ கற்பரசிகளைப் பற்றி நான் கேட்டிருக்கிறேன். அவர்களில் யாரும் உனக்கு இணையாக மாட்டார்கள் என்று மாமல்லர் பெருமிதத்துடன் கூறினார். பிரபு, தங்களுடைய வார்த்தைகள் எனக்கு புலகாங்கிதத்தை அளிக்கின்றன. ஆனால் அந்த புகழ் உரைகளுக்கு நான் அருகதையுடையவள் அல்ல என்றாள் பாண்டியகுமாரி. நீ அருகதையுடையவள் அல்ல என்றால் வேறு யார்? உன்னை அக்கினி சாட்சியாக மணந்த புருஷன் இன்னொரு பெண்ணுக்கு தன் உள்ளத்தை பறிகொடுத்தவன் என்று தெரிந்திருந்தும் நீ ஒரு தடவையாவது அதை பற்றி என்னை கேட்கவில்லை. என் பேரில் குற்றம் சொல்லவும் இல்லை.
பெண் குலத்திலே இதை காட்டிலும் உயர்ந்த குணநலத்தை யார் கண்டிருக்கிறார்கள்? சுவாமி, தங்கள் பேரில் எதற்காக குற்றம் சொல்ல வேண்டும்? குற்றம் ஏதாவது இருந்தால் அது என் தந்தையையும் தமையனையுமே சேரும். அவர்கள்தானே என்னை தாங்கள் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமென்று பிடிவாதம் பிடித்தார்கள். தாங்கள் அதை மறுத்ததற்காக என் தமையன் ஜெயந்தவர்மன் கோபம் கொண்டு இந்த பல்லவ ராஜ்யத்தின் மேல் படையெடுத்து கூட வந்தானல்லவா? அவனை தாங்கள் கொள்ளிடக்கரையில் நடந்த போரில் வென்று புறங்காட்டி ஓடச் செய்யவில்லையா? என் தமையன் திரும்பி வந்து தங்களை ஜெயித்து விட்டதாகச் சொன்னபோது மதுரை அரண்மனையிலே நாங்கள் யாரும் அதை நம்பவில்லை. தற்பெருமை மிகுந்த என் தமையனுக்கு தங்களால் நேர்ந்த கர்ப்பபங்கத்தை பற்றி பேசி பேசி மகிழ்ந்தோம். அப்படியும் என் அண்ணன் தங்களை விடவில்லை. தன்னுடைய வார்த்தையை நிலைநாட்டுவதற்காக எப்படியாவது என்னை தங்கள் கழுத்தில் கட்டிவிட பிரயத்தனம் செய்தான். தேவி, ஜெயந்தவர்மனுடைய கட்டாயத்துக்காகவே நான் உன்னை மணந்ததாக இன்னமும் நீ நம்புகிறாயா என்று நரசிம்மர் கேட்டபோது அவருடைய முகத்தில் புன்னகை தோன்றியது. இல்லை பிரபு, ஜெயந்தவர்மனுடைய கட்டாயத்துக்காக என்னை தாங்கள் மணக்கவில்லை. பல்லவ ராஜ்யத்தின் நன்மைக்காக என்னை மணந்தீர்கள். வடக்கேயுள்ள ராட்சத பகைவனோடு சண்டை போடுவதற்காக தெற்கேயுள்ள மன்னர்களுடன் சிநேகமாயிருக்க வேண்டுமென்று என்னை மணந்தீர்கள். என் தமையனுடைய கட்டாயத்துக்காக என்னை தாங்கள் மணக்கவில்லை. தங்கள் தந்தையின் உபதேசத்தை கேட்டு மணந்தீர்கள். இந்த அரண்மனைக்கு வந்த சில நாளைக்குள்ளேயே இதெல்லாம் நான் தெரிந்து கொண்டேன். ஆயினும் ஒரு தடவையாவது இதையெல்லாம் பற்றி என்னிடம் நீ கேட்கவில்லை. ஆஹா, பெண்களின் இருதயம் வெகு ஆழமானது என்று சொல்வது எவ்வளவு உண்மை என்று மனத்திற்குள் எண்ணிய வண்ணம் மாமல்லர் தன் பட்ட மகிஷியின் முகத்தை உற்று பார்த்தார். அந்த செந்தாமரை முகத்தில் கபடத்தின் அறிகுறியை அணுவளவும் அவர் காணவில்லை. எல்லையில்லாத நம்பிக்கையும் அளவு காணாத அன்பும் சாந்தமும் உறுதியும் காணப்பட்டன. வானமாதேவி கூறினாள், சுவாமி, தாங்கள் எதற்காக என்னை மணந்து கொண்டீர்கள் என்பது பற்றி நான் என்றைக்கும் கவலைப்படவில்லை. ஏனெனில் நான் எதற்காக தங்களை மணந்தேன் என்பது என் உள்ளத்தில் நன்கு பதிந்திருந்தது. ஜெயந்தவர்மன் கொள்ளிடக்கரையில் தங்களால் முறியடிக்கப்பட்டு திரும்பி வந்த செய்தியை கேட்டபோது என் உள்ளம் தங்களை தேடி வந்து அடைந்தது. அடுத்த நிமிஷத்தில் மணந்தால் தங்களையே மணப்பது, இல்லாவிடில் கன்னிகையாயிருந்து காலம் கழிப்பது என்ற உறுதி கொண்டேன். என் விருப்பம் நிறைவேறியது. தங்களை மணக்கும் பாக்கியத்தை அடைந்தேன். தங்கள் அரண்மனையில் 9 வருஷ காலம் எவ்வளவோ ஆனந்தமாக வாழ்ந்து வந்தேன். பிரபு, இந்த ஆனந்தம் என்றென்றைக்கும் நீடித்திருக்க வேண்டுமென்று நான் ஆசைப்படவில்லை. சில காலமாவது மற்றவர்களும் சந்தோஷமாயிருக்க வேண்டுமல்லவா? ஆயனர் மகளை சிறை மீட்டு அழைத்து கொண்டு தாங்கள் என்றைக்கு இந்த மாநகருக்கு திரும்பி வருகிறீர்களோ அன்றைக்கே நான் இந்த புராதன பல்லவ சாம்ராஜ்யத்தின் தங்க சிம்மாசனத்திலிருந்தும் இந்த பூர்வீக அரண்மனையின் தந்தக்கட்டிலிருந்தும் கீழே இறங்க சித்தமாயிருப்பேன் என்று தழுதழுத்த குரலில் கூறி வானமாதேவி கண்ணீர் ததும்பிய கரிய கண்களினால் மாமல்லரை பார்த்தாள். உணர்ச்சி ததும்பிய அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் கள்ளம் இல்லாத உண்மை உள்ளத்திலே இருந்து வந்தன என்பதை மாமல்லர் தெளிந்து உவகை கொண்டார். அத்தியாயம் முடிவு.